நரியும் கொக்கும். ஒரு காட்டு பகுதியில ஒரு தந்திரக்கார நரி வசிச்சு வந்தது. அந்த நரிக்கு தான் ஒரு புத்திசாலின்னு நினைப்பு. அது எப்ப பார்த்தாலும் யாரையாவது மட்டம் தட்டுவது தான் அதோட வேலை. அந்த நரிக்கு ஒரு கொக்கு நண்பன் இருந்துச்சு. அந்த கொக்கு நிஜமாலுமே ஒரு புத்திசாலி. அந்த கொக்குக்கு நரி தந்திரக்காரனா இருந்தாலும் அதோட நட்பு வச்சிருந்தது ரொம்ப பிடிச்சது. ஒரு நாள் அந்த கொக்கை தன்னோட வீட்டுக்கு விருந்துக்கு அழைச்சது அந்த நரி. உடனே அந்த நரியோட வீட்டுக்கு போச்சு அந்த புத்திசாலி கொக்கு. விருந்தினரா வந்த அந்த கொக்குக்கு ஒரு பெரிய தட்டுல சூப் போட்டு கொடுத்தது அந்த நரி. நீண்ட வாய் இருக்கிற கொக்கால அந்த சூப்பை குடிக்க முடியல. ஆனா அந்த நரி தட்டுல இருந்த சூப்பை சுலபமா குடிச்சது. நீண்ட வாய் இருக்கிற கொக்குக்கு வேணும்னே பாத்திரத்துல கொடுக்காம தட்டுல சூப் கொடுத்தது அந்த நரி. எப்படி அந்த கொக்கு சூப்பை குடிக்க போகுதுன்னு தந்திரமா பார்த்தது அந்த நரி. நரியோட தந்திரத்தை தெரிஞ்சுக்கிட்ட அந்த கொக்கு, எனக்கு வயிறு சரியில்லை, நீங்களே குடிங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிடுச்சு. அந்த கொக்கை முட்டாளாக்கிட்டோன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டது நரி. சில காலங்கள் கழிச்சு அப்புறமா என்ன முட்டாளா நினைச்ச அந்த நரிக்கு பாடம் கற்பிக்கணும் அப்படின்னு எண்ணியது அந்த கொக்கு. தன்னோட வீட்டுக்கு விருந்துக்கு அழைச்சது அந்த நரிய. கொக்கோட வீட்டுக்கு வந்த நரிக்கு சின்ன வாயுடைய பாத்திரத்துல சூப் எடுத்துட்டு வந்து கொடுத்துச்சு அந்த கொக்கு. எப்பவுமே தட்டுல குடிக்கிற சூப்பு சுலபமா குடிச்சிடலாம் நரியால. ஆனா இந்த குறுகிய வாய் இருக்கிற பாத்திரத்துல தன்னால குடிக்க முடியல. அப்பதான் நரிக்கு தன்னோட தவறு ஞாபகம் வந்தது. சரியான பாடம் கத்து கொடுத்துருச்சே இந்த கொக்கு அப்படின்னு நினைச்சது. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, ஒருத்தருக்கு நாம தீமை செய்தோம்னா நமக்கு அந்த தீமை தான் பரிசா கிடைக்கும். அதைத்தான் திருவள்ளுவர் திருக்குறள்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி, வணக்கம்.